இருப்பீர்கள். இப்பொழுது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமையிலிருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும், அதாவது 26 ஆகஸ்ட் 2024 செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்குமான அடுத்த வார ராசி பலன்கள், வர்ற திங்கட்கிழமையிலிருந்து என்னென்ன ராசி பலன்கள் எப்படி நடக்கும்ன்றதை பார்க்கலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு நடக்குது. குருமங்கல யோகம் விலகுது. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல செவ்வாயோடு இணைந்திருந்த அத்தனை நிலைமைகளும் அப்படியே மாறி மூன்றாம் இடத்திற்கு ராசிநாதன் போறார். ராசிநாதன் மூன்றாம் இடத்துல மங்கள யோகத்தில் மூன்றாம் இடத்துல தனித்து இருப்பது ஒரு நிலையில பாவர்கள் ராசிநாதனாக வந்தால் மூன்றாம் இடத்துல வலுத்து இருக்கிறது நல்லது என்கின்ற அமைப்பில் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களை செய்யாது. ஏற்கனவே மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான பலன்கள் தான் நடந்துகிட்டு இருக்குன்றது தான் உண்மை. அதாவது 11ஆம் இடத்துல சனி இருக்கிறது, ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது, ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது. இந்த மூன்று பலன்களும் நல்ல விதமான பலன்கள் தான் இருக்குது. என்ன இந்த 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 வாரம் சுக்கிரன் ஆறாம் இடத்துல கொஞ்சம் நீச்சமாக இருக்கிறனால கடன் ஏதாவது ஒன்று வாங்கி ஏதாவது ஒரு நல்ல கடன்கள் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த கடன்களின் மூலமாக நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு தைரியம், வீரியம், புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ராசிநாதன் சுப நிலையில மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்தார்னா வேலை அமைப்புகளில் நல்ல விதமான ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய அமைப்பு. அதை விட மேலாக எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு தன்மைகள், வேலையில் பொறுப்பான ஒரு நில பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கலைகள் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு புதிய அறிமுகம் போன்றவைகள் இருக்கக்கூடிய நல்லதொரு எல்லாவற்றிலும் நல்ல நிலைமைகள் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. பெரிய கஷ்டங்கள் எதுவும் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு வந்துவிடப் போவதில்லை. சமீப காலமாகவே மேஷராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லை என்பதுதான் உண்மை. ஆகவே அனைத்திலும் மேஷராசிக்காரர்களுக்கு நல்லதுதான் நடக்கும். பெண்கள் அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இதுவரைக்கும் வீட்டில் இருந்த மன அழுத்தங்கள், குடும்பத்தில் இருந்த ஒரு விதமான கஷ்டங்கள் அனைத்தும் தீரக்கூடிய தன்மைகள் இருக்கு. ஆகவே மேஷராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய அமைப்புகளில் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும், அதாவது 26ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் நல்ல விதமாகவே இருக்கக்கூடிய ஒரு சுப மாதமாக வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ரிஷபம். ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் கொஞ்சம் குழப்பமான வாரமாக இருக்கும். வாரம் முழுவதும் ராசிநாதன் சுக்கிரன் அங்கே கேதுவோடு இணைந்து நீச்ச நிலையில் இருக்கிறார். ஏன்னா ஐந்தாம் இடம் சுபத்துவமாக தான் இருக்குது, ஒரு நிவர்த்தி இருக்கும். என்ன ஒன்று, ஆரம்பத்தில் எல்லாம் குழப்பமாகவே முடிஞ்சு அன்றன்றைய காலையில் பகல் முழுக்க கொஞ்சம் குழப்பம், அப்புறம் பகலுக்கு பிறகு வரக்கூடிய தன்மைகள் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய நினைவு உண்டு. ஆகவே முதல்ல எதையும் யோசித்து செய்ய வேண்டிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. எல்லாத்தையும் யோசித்து தான் செய்யணும். அப்படி ஒன்று எடுத்தேன் கவிழ்த்தேன் எதையும் செஞ்சிடக்கூடாத ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக இப்போது இருக்கும். ஆகவே கொஞ்சம் கவனமும் நிதானமும் பொறுமையும் தேவைப்படுகின்ற வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. சனியும் பார்த்தீங்கன்னா புதனை பார்க்குறாரு, சூரியனை பார்க்குறாரு. இந்த அமைப்புகள் தந்தையின் அமைப்புகளில் கொஞ்சம் நல்லா இல்லாத நிலைகளை கொடுக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அப்பா கூட கொஞ்சம் முட்டல், மோதல், முரசல் போன்றவைகள் இப்போது அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஏதாவது ஒரு நிலைமையில் வரும்.
அப்பாவோட கூட இல்லை, அப்பாவுடைய சொத்துக்கள் அந்த சம அமைப்புகளில் வில்லங்கங்கள், பங்காளி தகராறுகள், அப்பாவால் வந்தவர்களான சித்தப்பா பெரியப்பா மக்கள் மற்றும் அத்தைமார்கள் இவர்களெல்லாம் கொஞ்சம் ஏதேனும் ஒரு நிலைக்கு கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் தான் இருக்கும். ஆகவே எப்படிப்பட்ட நிலைமையிலையும் பெரிய அளவுக்கு சோகங்கள் இல்லை என்றாலும் கூட முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதை அப்படியே கருத்தில் கொண்டு உங்களுக்கு யார் தீங்கு செய்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்து அவங்களுக்கே தீங்கு செய்யும் என்பதை மனதில் இருத்தி கொள்ள வேண்டிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் இருக்குது. பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. இன்னும் ஒரு 2 வாரம் கழித்து ராசிநாதன் 6ஆம் இடத்துல ஆட்சியாக வரப்போகிறார். அப்போது எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஆனாலும் ஒன்று சொல்லுவேன், ராசியில் குரு இருக்கிறதுனால பெரிய சோதனைகள் எதுவும் வராத நல்ல அமைப்புகள் உள்ள ஒரு நிரந்தரமான நல்லவைகள் இருக்கக்கூடிய நல்ல வாரமாகவே இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்திலிருந்து ஒன்று நடக்குது. என்ன நடக்குது? ராசியில் வந்து செவ்வாய் வந்து உட்காருகிறார். ராசியில் செவ்வாய் அமர்வது என்பது கோபதாப அமைப்புகளை அப்படியே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே ஒரு நிலையில் இன்னொன்று பார்த்தா 3ஆம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்திலையும் இவர் உட்கார்ந்துருக்கிறார். யார் உட்கார்ந்துருக்கிறாரு? இவர் சூரியனோடு சேர்ந்து ராசிநாதன் உட்கார்ந்துருக்கிறாரு. தைரியங்கள்லாம் பிறக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பெரிய தலைமுழுகி போகின்ற எந்த விதமான விஷயங்களும் வந்துடாது. படிப்படியாக அப்படியே மிதுன ராசிக்காரர்கள் நல்லவைகளுக்கான அத்தனை ஆரம்பங்களிலும் வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் 3 வருடங்களுக்கு முன்பு இருந்த கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இல்லை. ஆகவே அப்படியே ஒன்றும் சோகங்கள் எதுவும் இல்லாத ஒரு அமைப்பாக இருக்கும். 4ஆம் இடத்துல ராஜயோகாதிபதி சுக்கிரன் வந்து நீச்சமாகிறார் என்றாலும் கூட அவர் குருவின் பார்வையில் இருப்பதால முதல்ல தாய்க்கு ஏதேனும் நலி, தாய் தந்த அமைப்புகள், தாயின் சொத்துக்கள், தாய் மீது ஏதேனும் ஒரு நிலையில முரண்பாடு கிரண்பாடு போன்றவைகள் வந்து அதற்கு பிறகு குருவின் பார்வையால் நிவர்த்தி அடையக்கூடிய தன்மைகள் இருக்குது. வீடு வாகன விஷயங்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு சிக்கல்கள் அப்படி இது இந்த மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் சமாளித்து கொள்ளக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. பெரிய சோகங்கள் எதுவும் இந்த வாரம் இருக்காது. செலவுகள் இருக்கும் என்றாலும் கூட கட்டுக்குள் இருக்கக்கூடிய வரவுகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. ஏனென்றால் உங்களுக்கு இவரை பார்த்தீங்கன்னா சந்திரனை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் 12ஆம் இடத்துல மங்கள யோகத்தில் இருக்கிறாரு. பின்னாடி அப்போ அவங்க ராசியிலே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் 2ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். இந்த அமைப்பு 12 1 2 என்கின்ற அமைப்பு தன விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆகவே செலவு செய்யறதுக்கு முன்னாடி மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. இந்த செலவுக்கு தேவையா, இது செலவு தேவையா, அது செலவு தேவையா, தேவையின்றி கிரெடிட் கார்டை எடுத்துகிட்டு வந்து உபயோகப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சுருக்கி கொள்ளக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே தேவையின்றி செலவுகள் செய்வதை நிறுத்துவதற்கு அவசியமுள்ள ஒரு வாரமாகவே இந்த வாரம் இருக்குது. மற்றபடி ஆண் பெண் இருபாலருக்கும் வேலை தொழில் அமைப்புகளில் எந்த விதமான சிக்கல்கள் இல்லாமல் நல்ல விதமான அனைத்தும் செம்மையாக நடக்கக்கூடிய ஒரு புதிய அறிமுகம் கிடைத்து அதன் மூலம் நன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்கும் இந்த இந்த ஆகஸ்ட் இறுதி வாரம் மிகப்பெரிய அளவில் நன்றாகவே இருக்கும். கடகம், கடகராசிக்காரர்களுக்கு வாரத்தில் முதன்மை நாள் நல்ல நாள். அதாவது இந்த திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் நல்லாவே இருக்குது. அதெல்லாம் எந்த விதமான கவலையும் இல்லை. ஏன்னா ராசிநாதன் உச்சத்தை அடைகிறார். உச்சத்தை அடையிறதோடு மட்டும் இல்லாமல் அவர் அங்கே மங்கள யோகத்தோடு செவ்வாய் குருவோடு சேருகிறார். இதெல்லாம் நண்பர்கள் கூடி இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதனால வார ஆரம்பமே ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய அமைப்பில் கடகராசிக்காரர்களுக்கு வர்றதுனால பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காதுங்க. ஆனால் ஏற்கனவே சோதனைகள் இருக்கே, அந்த சோதனைகள்லேருந்து இன்னும் வெளியே வரவே முடியலையே. அந்த சோதனைகள் அப்படியே படிப்படியாக விலகுவதற்கான சில அடிப்படை அம்சங்கள், ஆதாரங்கள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அந்த வாரம் இருக்கும். மூணாம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி குருவின் பார்வையில் இருக்கிறார். தைரிய வீரியம் கண்டிப்பாக இருக்கும். பெண்வழி உறவுகளில் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்லவைகள். அதாவது அக்கா தங்கச்சிகளோடு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, முறைச்சிக்கிட்டு இருந்தவங்க, சித்தப்பா சித்தி பெரியம்மா போன்றவர்களோடு ஒரு மாதிரியான சொத்து பத்து விவகாரங்களில் பங்காளிகள்னு சொல்லப்படக்கூடிய அமைப்புகளில் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இதில் இருக்கின்ற ஆனால் இதில் இருக்கின்ற பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு சோதனைகள் இருக்கிறது என்பது உண்மை. ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள் கடுமையான மன அழுத்தத்தை, கடுமையான ஒரு அமைப்பை, எல்லாவற்றிலும் நெகட்டிவான ஒரு விஷயத்தை, பூச நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்வது ஏது செய்வது என்பது போன்ற அமைப்புகளில் குடும்பம், வேலை, தொழில், வியாபாரம் எல்லா அமைப்புலையும் மன அழுத்தம், கலக்கம், வண்டி கண்டி ஓட்டுறது கூட கொஞ்சம் பயம், இந்த மாதிரியான அமைப்புகளை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனாலும் பெரிய சோதனைகள் எதுவும் இந்த வாரம் இருக்காது. இந்த வாரத்திலிருந்தே படிப்படியாக நன்மைகள் நடக்கிறதுக்கான முன்னேற்றத்துக்கு தான் போவீங்களே தவிர கெட்டதை நோக்கி கடகராசிக்காரர்கள் போக மாட்டீங்க. ஆரம்பத்தில் ராசிநாதன் 11ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறது ஒரு 1000 யானை உங்கள் பின்னாடி இருக்கிற மாதிரியான ஒரு பாதுகாப்பு. ஆகவே எப்படியும் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய, எப்படியும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய வாரமாகத்தான் இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது என்பது உண்மை. சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராசிநாதன் இருந்தாலும் 7ஆம் இடத்துலேருந்து சனி பார்க்குறார். ஒரு நிலையில வந்து ஒரு ஆட்டுக்கு புல்லு கட்டை போட்டுட்டு எதிரிலேயே புளியை கட்டி வச்சா எந்த மாதிரி நிலைமையோ அந்த மாதிரி நிலைமை இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. இங்கேயும் போக முடியல, அங்கேயும் போக முடியல. அதாவது கயிறுன்னு மிதிக்கவும் முடியல, பாம்புன்னு தாண்டவும் முடியல. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வரும். சனியின் பார்வை வலுவாக இருக்கிறது. ஆனாலும் ஒன்று, இந்த வாரத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு செவ்வாய் வருகிறார். அது ஒரு மிகப்பெரிய மேன்மையான ஒன்று. 3, 6, 10, 11ஆம் இடங்களில் செவ்வாய் வரும்போது மிகப்பெரிய யோக பலன்களை செய்வார் என்பது ஒரு விதி. 2ஆம் இடம் இப்போ சுபத்துவமாக இருக்குது. அப்போ இந்த வாரத்திலிருந்து 2 11ஆம் இடங்கள் வலுவாக இருக்கின்றன. ஆக காசு பணம் நல்லா வருங்க. ஏற்கனவே எங்கெங்கே விஷயத்தில் காசு பணங்கள் வரலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அந்தந்த விஷயத்துலேருந்து எங்கெங்கே கொடுத்து வச்சுருந்தீங்களோ வராதது, அல்லது வசூலிக்க முடியாதது, அல்லது எனக்கு வர வேண்டிய பணம் அதை நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. ஒரு சொத்து பிரித்தாங்க, அதில் கொஞ்சம் காசு பணம் வரல, அல்லது இந்த இடத்த கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர கொடுக்கல. இந்த மாதிரியான நிலைமைகளில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் பணம் கையில் ஒரு பர்சன்டேஜ், ஒரு 10%, 25% பாதி அளவிற்காவது வரக்கூடிய அமைப்புகளை இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. இளைஞர்களுக்கு திருமணம் ஆவதற்கான நிச்சயங்கள், ஏற்பாடுகள்லாம் இருக்கும். இப்போ திருமண உறுதிகள் இருக்கும், அல்லது திருமணமே நடந்து விடுவதற்கான, சில பேருக்கு இந்த ஆவணி மாதம் கல்யாணமே நடக்கும்.
கல்யாணமே நடக்கக்கூடிய அமைப்போடும் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமணம் நடத்தல், நல்ல விஷயங்கள் நடத்தல், இது மாதிரியான அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற காரணத்தினாலும், 7ஆம் இடத்தை ராசிநாதன் பார்க்கின்ற காரணத்தினாலும், 2ஆம் இடம் குருபையின் பார்வையில் இருக்கின்ற காரணத்தினாலும், 11ஆம் இடம் இன்னும் ஒரு 45 நாளைக்கு சுபத்துவமாக இருக்க போகுது, அதாவது வலுவாக இருக்க போகிறது. அந்த அமைப்பின் அடிப்படையில் ஒரு நல்ல காசு பணம் வந்து அதை சேமிக்கக்கூடிய அளவிற்கு, செலவுகள் செய்யாமல் கையில் வைத்திருக்கக்கூடிய அளவிற்கு நல்ல பலன்களே சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப யோகம். திருப்ப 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 கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான காலகட்டம்னு சொல்கிறேன். இந்த வாரத்திலிருந்தே அப்படியே இன்னொரு 2 வாரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன்லாம் அப்படியே வெளியே போயிடுறார். ராசி இன்றைக்கு சுபத்துவமாக இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கிறது. இந்த வாரத்திலேயே தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது. 10ஆம் இடத்துல செவ்வாய், 9ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல சனி. 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதுல மிகப்பெரிய அமைப்பு. ராசிநாதன் உச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். 12ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட அவர் அதிநட்பு ஸ்தானத்தில் இருக்கிறார். இவைகள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்ன கொஞ்சம் விரயங்கள் இருக்கும், செலவுகள் இருக்கும், பயணங்கள் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். கையில் சாப்பாட்டை வச்சுக்கிட்டு சாப்பிட முடியாத அலைச்சல்கள் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். மத்தியானம் எங்கே வச்சு சாப்பிட்றதுன்ற மாதிரி வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டிட்டு வந்திருக்கிறேன், பக்கத்திலேயே பிரியாணி இருக்குது, ஆனால் அந்த பிரியாணியை கூட சாப்பிட முடியாத அளவிற்கு நான் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் என்கின்ற மாதிரியாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். அப்படி ஒன்று கை கட்டி வாய் கட்டாத ஒரு தன்மைகள் சில பல கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனாலும் சோதனைகள் இல்லாத வாரம் இந்த வாரம். ராசி 2 சுபகிரகங்களால் சுபத்துவத்தை அடைகிறது. குரு பார்க்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். ஆக இந்த அமைப்பு ஒரு நிலையில எதிர்காலம் எப்படி ஒரு 30 வருஷத்துக்கு பின்னாடி எப்படி இருக்க போறீங்களோ அந்த 30 வருஷத்துக்கு பின்னாடி இருக்க போகிற சில விஷயத்தை இப்பவே நீங்கள் உறுதி செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகளாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போது கண்டிப்பா இருக்குதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு நான் பெருசாலாம் சொல்ல மாட்டேங்க. இப்போது உங்களுக்கு வளர்பிறை காலம். வளர்பிறை காலம்னா சந்திரன் பௌர்ணமியை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது எப்படி இருக்கோ அப்படி இருக்கு. இந்த வாரம் சந்திரனையும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். 9ஆம் இடத்துல குருச்சந்திர குருமங்கள யோகம் வார ஆரம்பத்துல திங்கள் செவ்வாய்க்கிழமை நடக்குது. அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா 10ஆம் இடத்திற்கு அவர் சந்திரமங்கல யோகத்துல வருவார். அதாவது செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து அது ஒரு நல்ல அமைப்புல வருவாங்க. 11ஆம் இடத்திலே வருவார். 9, 10, 11ஆம் இடங்கள் எப்பொழுதெல்லாம் சந்திரன் இருக்கிறாரோ அப்பெல்லாம் வலுவான அமைப்பு. இந்த வாரத்தை விட்டுறாதீங்க. தொட்டது தொடங்கும், எதிரியை ஜெயிக்க முடியும், கடன் வாங்க தேவையில்லாமல் இருக்கும், கடன் கொடுக்க முடியும், எல்லா விதத்திலும் நோய் தீரும். ஆக அவரவருடைய வயதிற்கேற்றார் போல கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையே சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருதுங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 10 மணிலிருந்து 10 மணி 29 நிமிஷம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 10 மணி 29 நிமிஷத்துலேருந்து புதன்கிழமை காலையில் 3 மணி 41 நிமிஷம் வரைக்கும் துளாராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம். ஆக என்ன நடக்குது? திங்கள் செவ்வாய் 2 நாளும் முழுமையாக சந்திராஷ்டமம். இப்போ வார ஆரம்பத்திலேயே சந்திராஷ்டமம். ஆனாலும் சந்திராஷ்டமம் பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா சந்திரன் குருவோடு சேர்றார். குருவும் ஏற்கனவே உங்களுக்கு 8ஆம் இடத்துல தான் மறைஞ்சிருக்கிறார். அப்போ சந்திராஷ்டமம் தேய்பிரை சந்திராஷ்டமம் தான், அப்படியே தேய்பிரையாக தான் வந்துகிட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் பெரிய அமைப்புகளில் இருக்காதுங்க.
ஆனால் ஒன்று தயவுசெய்து ஒன்று நினச்சிக்கோங்க, இந்த 2 நாளும் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எதையுமே வந்து கவனமாக செய்யுங்க. சோசியல் மீடியாவில் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன், அதில் பதிவு போட்டேன் இதில் பதிவு போட்டேன், அந்த இது பண்ணேன் இந்த இது பண்ணேன்னு யாரையும் நம்பக்கூடாது. தேய்பிறை சந்திரனாக இருக்கிறனால பணம் கொடுக்கல் வாங்கல யாரையும் நம்பக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. கவனமும் நிதானமும், யார்ட்டையாவது சண்டை கண்டை போடுறது கூட கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஏன்னா டக்குன்னு ஒரு மாதிரி கோபம் வரக்கூடிய அமைப்புகள் இந்த சந்திராஷ்டமத்தில் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆகவே எதுலேயும் பக்குவமாக இருந்து பணத்தை கணத்தை செலவு பண்ணாமல் புதிய அறிமுகத்தை செஞ்சுக்காம ஒருத்தரை போய் புதுசாக அறிமுகம் ஆகக்கூடியதுன்னா அந்த 2 நாளை தள்ளி போடுங்க. திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வேண்டாம். புதன்கிழமை அதிகாலையில் 3 மணிக்கெல்லாம் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது. புதன்கிழமை எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. நீண்ட தூரம் பயணங்களில் வந்து காசு பணம் கொண்டு போகிறவங்க, ஒரு நகை பெட்டி கொண்டு போகிறேன், அதை கொண்டு போகிறேன், இது கொண்டு போகிறவங்கலாம் தூங்காமல் கொள்ளாமல் மடியிலேயே பொருட்களை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கவனமாக எதுலேயும் விலை உயர்ந்த பேங்குக்கு பணம் எடுத்துகிட்டு போகிறவங்க, பேங்குக்கு போடுறது, இப்போ பேங்க்லேருந்து பணம் எடுத்துகிட்டு வர்றது, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆக வாரத்தின முதல் 2 நாள் சந்திராஷ்டமமாக இருக்குது. பின்னாடி 5 நாளும் கூட கொஞ்சம் ராசிநாதன் போய் நீச்சத்தில் இருக்கிறார். அதனால் துலா ராசிக்காரர்களுக்கு மத்துன்னு தான் கிடக்கும். அவர் 12ஆம் இடத்துல போய் உட்காந்து அங்கேயும் போய் குருபார்வையில் தான் இருக்கிறார். பெரிய சோதனைகள் வந்துவிடாது என்றாலும் கூட ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நிலையில வந்து எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது என்றாலும் கூட எதிலும் கவனமும் நிதானமும் தேவைப்படுகின்ற ஒரு வாரமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. மீதி 5 நாள் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். வாரத்தில் முதல் 2 நாள் கொஞ்சம் சகஜமில்லாமல் இருக்கும். பண விஷயத்தில் ஏமாந்துடாமல் இருக்க வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை கொஞ்சம் நேரம் இருக்கும். அதாவது புதன்கிழமை அதிகாலை 3:41 சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகுது. வாரத்தின் நடுப்பகுதியில் சந்திராஷ்டமங்க. அப்போ என்ன ஆகுது? புதன்கிழமை அதிகாலை 3:41. புதன்கிழமை விடிஞ்ச உடனேயே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அவர் வந்து அங்கே ராசிநாதன் கூடயும் சேர்றாரு, தேய்பிறை சந்திரனாகவும் வர்றார். வியாழக்கிழமை முழுக்கவே சந்திராஷ்டமம் இருக்குது. வெள்ளிக்கிழமை காலையில் 11:34, புதன்கிழமை அதிகாலை 3:41 ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை 30ஆம் தேதி 11:34 காலையில் சந்திராஷ்டமம் முடியுது. அப்போ நடுப்பகுதி நாட்கள் உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் உள்ள ஒரு நாட்களாக இருக்குது. ஆனால் வாரத்தில் முதல் நாள் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அபாரமான நாளாக இருக்கும். எதையும் சமாளிக்க முடியும், எல்லாத்தையும் பண்ணுவீங்க. ராசிநாதன் எல்லாமே சுபத்துவமாக இருக்கிற நண்பர்கள் 3 பேரும் ஒன்று கூடுகின்ற ஒரு அமைப்பு இருக்கிறனால வாரத்தில் முதல் 2 நாட்கள் திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அட்டகாசமான நாட்களாக இருக்கும். ஆனால் நடுப்பகுதியில் கொஞ்சம் அப்படியே மெத்துன்னு கிடக்கும். மற்றபடி வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய கெடுபலன்கள்லாம் சொல்ல மாட்டேன். 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலேயே இருக்க, சனியின் பார்வையில் இருந்தாலும் கூட ஜீவனாதிபதி வலுத்து ஜீவனத்தில் இருக்க, 11ஆம் இடத்திற்கு 2 சுபகிரகங்கள் தொடர்புகள் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அவரவருடைய வயதிற்கு தகுந்தாற் போல வாழ்க்கையில் வெற்றி, எதிரிகளில் வெற்றி இதெல்லாம் இருக்கும். இன்னொன்று முக்கியமான பலன் சொல்லணும். அதாவது ரொம்ப நாளாக ஒரு பழக்கத்தை விட்டுறணும்னு நினச்சிருந்தவங்க எல்லாருக்குமே அந்த பழக்க வழக்கங்களை விடக்கூடிய தன்மைகள் இப்போது அப்படியே, அதாவது என்ன பழக்க வழக்கங்கள், யாரை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ, எந்த பழக்கத்தை விட வேண்டும் என்று நினைத்தீர்களோ, அந்த அமைப்புகளெல்லாம் மனக்கட்டுப்பாடு இருந்து அந்த மனக்கட்டுப்பாட்டோடு செயலாகுகின்ற ஒரு நல்ல அமைப்பு இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உண்டு. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்கள் ஜெயிக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. அனைத்து அவரவருடைய சகல தரப்பு வயதுக்காரர்களுக்கும் அவங்கவுங்க வயதுக்கேற்றாற் போல நல்லவைகள் மட்டும்தான் இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் இறுதியில சந்திராஷ்டமம் வருதுங்க. வெள்ளிக்கிழமை காலையில, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில 11:34 இருந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 9:48 வரைக்கும் சந்திராஷ்டமம். அதாவது 30ஆம் தேதி காலையில 11:34 சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அதே மாதிரி 1ஆம் தேதி நைட்டு இரவு 9:48 வயசு வரைக்கும், வெள்ளிக்கிழமை பகல் முழுக்க, சனிக்கிழமை முழுக்க, ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுக்க, கிட்டத்தட்ட ஒரு 2.5 நாள் 2.75 நாள் கிட்டத்தட்ட சந்திராஷ்டமம் வந்துடுது. அப்போ வார இறுதியில தான் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் வார இறுதியில உயர்தர பொருட்களில் கவனம், செல்போன் கவனமாக இருக்கணும். அந்த தடவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அமாவாசைக்கு நெருங்கி வந்துடுறார், ஆவணி அமாவாசைக்கு நெருக்கமாக இருக்கிறார். அப்போ வியாழன், வெள்ளி, சனி, வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 நாட்களும் கையில் செல்போனை பத்திரமா வச்சுக்கோங்க. விலை உயர்ந்த பொருட்களை அங்கங்கேயும் கொண்டு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ட்ராவலில் கவனமாக இருக்கணும். ட்ராவலில் ஏதாவது நஷ்டங்கள் வருவதற்கு, ஒரு பொருள் தொலைவதற்கு, ஏதேனும் ட்ராவலில் நீங்கள் தூங்கிடுறீங்க, ராத்திரி ட்ராவலில் தூங்கிடுறீங்க, கையில் இருக்கிற பொருள், பணம், கணம், நகை போன்றவர்கள் அமைப்புகள். அதே மாதிரி பணம் பேங்க்கில் போடுறது வர்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் அந்த கடைசி நாட்களில், வாரத்தின் கடைசி 3 நாட்கள் நம்பக்கூடாது. வேலைக்காரங்க நம்புகிறேன், அதை நம்புகிறேன், இதை நம்புகிறேன், அங்கே கொடுத்து வர்றேன், இங்கே கொடுத்து வர்றேன் போன்ற அமைப்புகள் சந்திராஷ்டம நாட்களில் சரியாக வராது. மற்றபடி பெரிய சோதனைகள் ஒன்றும் நடக்காதுங்க. கடன், வம்பு, வழக்கு, நோய் போன்றவைகள் இந்த வாரத்தில் வருங்க. தனுசு ராசிக்காரர்கள் இப்போ ஒரு 50 வயசு தாண்டினவங்க எதுக்கும் ஒரு தடவை செக்கப் பண்ணிக்கோங்க. எதுக்கும் ஒரு தடவை நோயினுடைய, ஏன்னா 6ஆம் இடத்தை சுபராகி அவர் இருந்து சுபத்துவப்படுத்துகிறார். 6ஆம் அதிபதியை பார்க்கிறார். 6ஆம் இடத்தில் அமர்ந்து 6ஆம் அதிபதியை பார்க்கக்கூடிய அமைப்பு கடனையோ நோயவோ எதையோ ஒன்று கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. 30-35 வயசில் இருக்கிறவங்களுக்கு நோய் வராது. அதே 50 வயசு 60 வயசு தாண்டினவங்களுக்கு நோய் வரும். அப்போ கடனில் இளம் வயதில் இருக்கிறவங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் அதிக வட்டிக்கு வாங்கிடாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய சூழல். பெரிய நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஓரளவிற்கு வியாபாரம் தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கும். வேலையில் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும். முதல்ல ஒரு மாதிரியாக இருந்தால் கூட அது நல்லாவே இருக்கும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். 50 வயசு 60 வயசுக்கு ஆனவங்க கொஞ்சம் சின்ன சின்ன ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சால் கூட, கை வலிக்குது, கால் வலிக்குது, தோல் வலிக்குது அப்படின்னு சொன்னால் கூட டக்குன்னு ஒரு மருத்துவ செக்கப் பண்ணிக்கிறது. இப்போ 6ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியின் பார்வையும் குருவுக்கு இருக்கிறதுனால சொல்லக்கூடிய அமைப்பு. மற்றபடி அந்த சந்திராஷ்டம நாட்கள் அந்த 2-3 நாட்களை தவிர, வெள்ளி சனி ஞாயிறை தவிர வேறு ஏதோ நல்ல விதமாக கெடுபலன்கள் நடக்காத ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் கண்டிப்பாக அமையுங்க.
மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல யோக வாரம் இந்த வாரம். பெரிய அளவில் நல்லா இருக்கும். ஏன்னா ராசிநாதன் வலுத்திருக்கிறார், ராசி வலுத்திருக்கிறது. சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல இருந்தாலும் கூட, நீச்சமாக இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கிறாரு. பெரிய அளவில் சோதனைகள் கஷ்டங்கள் எதுவும் வராத ஒரு நாளாகவே, ஒரு வாரமாகவே இந்த வாரம் வருங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ மகர ராசிக்காரங்க கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அப்படியே பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். 70% பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துட்டீங்கன்றதான் உண்மை. நீங்கள் ஏதாவது அல்லங்க அப்படி இல்லைங்க இப்படி இல்லைங்கன்னு சொன்னால் கூட உங்கள் மனசாட்சிக்கு அந்த உண்மை தெரியும். ராசியை குரு பார்க்கிறார். ராஜ யோகாதிபதி 5க்கும் 10 கூடையவங்க 9ஆம் இடத்துல தர்மகர்மாதிபதி யோகத்தில் உட்காந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். அவர் நீச்சமாகத்தாங்க இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறனால பெரிய தொல்லைகள் எதுவும் இருக்காது. கடந்த காலத்தில் எந்தெந்த இடத்துல உத வாங்கினீங்களோ, எந்தெந்த இடத்துல அசிங்கப்பட்டீங்களோ அதிலெல்லாம் போய் நின்று நீங்கள் உதைக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு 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 மாதிரியான தலைகீழ் மாற்றங்கள் இப்போது நடக்கும். எங்கே பெயரை கெடுத்து கொண்டீர்களோ அந்த இடத்துல பெயரை எடுக்க வேண்டிய அமைப்பு. முன்ன மாதிரி இல்லைப்பா, அவர் நல்லா வந்துட்டாரு, திரும்பிட்டாரு, திருந்திட்டாரு, அல்லது சிக்கல்கள் எல்லாம் இருந்து திரும்பி வந்துட்டாரு. இந்த மாதிரியான உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, இமேஜ் கூடக்கூடிய ஒரு நல்ல வாரமாக மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. 5ஆம் இடம் வலுவாக இருக்கிறது, 9ஆம் இடம் வலுவாக இருக்கிறது. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் தீரும். பெரியவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல நிம்மதியான சூழல் இருக்கும். பணம் வரும், கடன் நோய் தீரும். இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். பாக்கியங்கள் கிடைக்கும். சொந்த ஊர் பற்றிய கவலைகள் தீரும். தெய்வ கைங்கரியம் செய்ய முடியும். ஒரு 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 நல்ல அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நீண்ட கால ஒரு யாத்திரை ஒரு மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன், காசி கயா போன்றவைகள், அல்லது ஸ்ரீ மகா பெரியவர், ஸ்ரீ ரமணர் போன்ற தெய்வ திருவுருக்கள் அவதாரம் பண்ண இடத்த அவங்க அடங்கின அதிஷ்டானங்களை போய் பார்க்க முடியும். இந்த மாதிரி ஆன்மீக சூழல் இந்த வாரம் கண்டிப்பாக கடைசி 3 நாட்கள் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவான நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரங்க இது. இனிமேலாம் பெரிய கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காதுங்க. ஜென்மச்சனியை தாண்டிட்டீங்க. இன்னும் ஒரு 10-15 வருஷத்துக்கு மகர ராசிக்காரர்களுக்கு அப்படியே படிப்படியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். மனசு கொஞ்சம் ஜம்முன்னே இருக்கும். ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க. அதுலேயும் திருவோண நட்சத்திரக்காரங்க 2022 யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு குழம்பி போய் தவிச்சு போய் திரிஞ்சீங்க. ஓடி ஒளிய வேண்டிய அவசியமெல்லாம் இருந்தது இல்லையா? அந்த அமைப்புகள்லாம் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மகரம் சிகரத்தில் ஏறுன்றதான் உண்மை. எதுவும் நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். கும்பம். கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றதில் 80% பூரட்டாதி நட்சத்திரம். அந்த அளவுக்கு போட்டு புழிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறார் பூரட்டாதி நட்சத்திரத்தை. பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் அப்படியே இந்த மாதிரியுமா கஷ்டம் அப்படின்ற அளவுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனக்கலக்கம், பயம், இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. கவலைப்படாதீங்க. ஒரு கடினமான காலகட்டத்தை கும்பராசிக்காரர்கள் கடந்து கொண்டு இருக்கிறீர்கள். அதுவும் சதய நட்சத்திரம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனால் பூரட்டாதி நட்சத்திரம் கடுமையான ஒரு அமைப்பு. அந்த அமைப்புகள் எல்லாம் அப்படியே படிப்படியாக விலகக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இப்போ உடனடியாக எதுவும் நல்லது நடந்துராது. இந்த வாரத்திலே அப்படி இப்படி நடந்துரும், இப்படி நடந்துரும், அதை தூக்கி இதில் வை, ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, அதை தூக்கி மாடு, இந்த வாரத்துலேருந்தே நல்லா இருப்பேன் அப்படின்னு பொய் சொல்கிறதுக்கு நான் தயாராக இல்லை.
கும்பராசிக்காரர்கள் இளையவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். ஒரு 30-40 வயதுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருக்குமே அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல தொழில் நல்லா இல்லை, வீடு நல்லா இல்லை, நிம்மதி இல்லை, நஷ்டமாக இருக்குது, ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்குது இப்படி இருக்குது. இளைஞர்களுக்கு பிரேக்கப் ஆகிக்கிட்டு இருக்கு, லவ் சரியில்லை, எந்த இவரை போய் லவ் பண்ணமா, இவரை போய் தவறாக தேர்ந்தெடுத்து விட்டோமே, இந்த மாதிரியான அத்தனை அமைப்புகளும் எது எது உங்களுக்கு தேவையில்லையோ அது அதெல்லாம் இப்போதைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இளைஞர் பருவத்தினருக்கு சோசியல் மீடியாவில் திறந்தாலே தேவையில்லாததெல்லாம் கண்ணுக்கு படும். அதுதான் இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு நடந்துட்டு இருக்கு. பெரியவங்களுக்கு இந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஜென்மச்சனி 2 பிரிவாக தான் செய்யும். 50 வயது தாண்டினவர்களுக்கு, 20 வயதிலேயே ஜென்மச்சனியை அனுபவித்தவர்களுக்கு அதெல்லாம் பெரிய கஷ்டங்கள்லாம் இல்லைங்க. அவங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி வியாபாரம் நல்லாயிருக்கும், வீடு வாகன சேர்க்கை இது போன்ற அமைப்புகள், குடும்பத்தில் ஒரு நிம்மதி, எதுவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு பண வரவுகள் வரக்கூடிய தன்மை இருக்குது. இளையவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை தொழில் அமைப்பில் வேலையே இல்லை. நான் இன்னும் ஒன்றும் சொல்வேன், ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடக்கும்போது வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படியே போகும், வேற ஒன்றும் வழி கிடையாது. கண்டவனும் ஏறி மிதிப்பான் நம்மளை. என்ன பண்ணுறது, இப்போ நேரம் சரியில்லைன்ட்டு அப்படியே கொஞ்சம் தலையை அப்படியே பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஒன்று, டிசம்பர் மாதத்திலேயே அப்படியே படபட படபடன்ட்டு எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். ஜனவரி பிப்ரவரியில் ஒரு உத்வேகம் வர ஆரம்பிச்சிடும். எவ்வளவுக்கு எவ்வளவு சனி கெடுத்தாரோ, சனி கெடுக்கிறதெல்லாம் ஒரு அனுபவத்தை கொடுக்கறது தான். இந்த அனுபவம் உங்களுக்கு தேவை. பணம்னா என்னன்னு புரிஞ்சிருச்சு, நட்புனா என்னன்னு புரிஞ்சிருச்சு, உறவுனா என்னன்னு புரிஞ்சிருச்சு. இதெல்லாம் எதிர்காலத்தில் இன்னும் ஒரு 10-15 வருஷம் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கான அனுபவங்கள் தானே தவிர வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஆகவே கும்பராசிக்காரர்கள், சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய சில பல விஷயங்களை அப்படியே அனுபவிச்சுட்டு தான் போவீங்க. ஆனால் ஒரு 10% காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அவங்களுக்கு நல்லாவே இருக்குது. பௌர்ணமியை நோக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை கொண்டவர்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் வந்துடாது. அவர்களுக்கு மேன்மேலும் சொத்து சேர்க்கை போன்ற கடன் சேரும். வீட்டு கடன் வாங்கி வீடு வாங்குறது, கடன் வாங்கி சொத்து வாங்குறது போன்ற அமைப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. ஆகவே கும்பராசிக்காரர்கள், புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், கொஞ்சம் சதய நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காதுங்க. நிறைவாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன, 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி இதெல்லாம் கொஞ்சம் வலுவாக இருக்குது. 6ஆம் அதிபதி வலுக்கக்கூடாது. 6ஆம் அதிபதி வலுத்தாலே ஏதாவது கலக்கங்கள், துயரங்கள், துன்பங்கள் இது போன்ற அமைப்புகள் வந்துடும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ராசி பலனில் ஃபியூச்சரை சொல்கிறேன் வேணாம். இந்த வார ராசி பலனை மட்டும் சொன்னால் பத்தாதுன்ட்டு அடுத்த வருஷம் என்ன நடக்குன்றதையும் சொல்லுவேன். அடுத்த வருஷம் மார்ச் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. ஏற்கனவே ஏழரை சனியில் தான் இருக்கிறீங்க, இன்னும் பாதிப்புகளை நீங்கள் உணரலை. ஏழரை சனி அமைப்புகள் முதல் 2 வருஷம் அப்படியே கொடுக்கும், அப்படி கொடுக்கும், இப்படி கொடுக்கும், ஆகா ஊ ஆ ஊ நினச்சது நடக்கும், அப்படி இப்படி தான் இருக்கும். நடுப்பகுதியில் ஜென்மச்சனியில் வரும்போது சனி என்பவர் யார் என்பதை சர்வ நிச்சயமாக காட்டுவார். இப்போவே பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் இருக்கக்கூடிய கடைசி பாத ஆட்களுக்கு இப்போவே லேசாக அப்படி இப்படி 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 கொஞ்சம் கடிக்கத்தான் செய்யுது. ஆகவே அகலக்கால் எதுவும் வச்சிடாதீங்க, நண்பரை நம்பிடாதீங்க, உறவுகளை நம்பிடாதீங்க, உங்களை தவிர யாரையுமே நம்பாதீங்க, புருஷன் பொண்டாட்டியாக இருந்தால் கூட நம்பாதீங்க. அப்படி இப்படின்னு இனிக்க இனிக்க தேனாக பேசுபவர்கள் யாரையும் நம்ப தேவையில்லாத ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குதுங்க. இந்த வாரத்திலிருந்தே, இந்த மாதத்திலிருந்தே, செப்டம்பர் மாதத்திலிருந்தே, இந்த 1ஆம் தேதி பிறக்க போகுது, செப்டம்பர் மாதத்திலிருந்தே உங்களுக்கு சில பல அமைப்புகளில் ஒரு மாதிரி பேராசைப்படுற அமைப்பு, அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும், அம்பானி ஆயிடலாம் அதானி ஆயிடலான்ற சீன் போடுற ஆளுங்கெல்லாம் வந்து அறிமுகமாவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க, ஒழுக்க விஷயத்தில் கவனமாக இருங்க. பெண்கள் முக்கியமானதை பறி கொடுத்துறாதீங்க. ஜென்மச்சனி அஷ்டமச்சனியில் தான் முக்கியமானதை பறி கொடுப்பீங்க. பறி கொடுத்துட்டு அப்புறம் ஓரமாக உட்காந்து ஓன் அழுவீங்க, வெளியில் யார்ட்டையும் சொல்லவும் முடியாது. அதாவது திருடனுக்கு தேள் கொட்டின கதையாக சில விஷயங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அடுத்த வருஷத்துலேருந்து நடக்கும். அதற்கான முன்னேற்பாடுகள் இப்போவே நடக்கும். இந்த வாரத்தில் ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடக்காதுங்க. ஏதாவது ஒன்று ஒரு மூமெண்ட்டு தான் இருக்கும். அதாவது நெகட்டிவை நோக்கிய மூமெண்ட். உண்மையைத்தாங்க சொல்லணும், ராசி பலனில் உண்மையைத்தான் சொல்லணும். நெகட்டிவை நோக்கிய மூமெண்ட் இருக்கும், ஆனால் அது பாசிட்டிவாக இருக்கும். இந்த வார்த்தையை நல்லா யோசிப்பீங்க. ஒரு வருஷத்தில் நெகட்டிவை நோக்கி நகர்றீங்க, பாசிட்டிவான விஷயத்தில் நகர்றீங்க. இதுதான் ஏழரை சனியோட ஒரு தன்மை. அது இந்த வாரம் இருக்கும். பாசிட்டிவான அறிமுகங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். ஆனால் அது நெகட்டிவை நோக்கி. இதை காதலை தான் சொல்கிறேன். காதல் முதல்ல சந்தோஷமாக இருந்துட்டு கடைசியில் போய் மன அழுத்தத்தில் கொண்டு போய் விடுதுல. தொழிலை ஒன்று ஆரம்பிச்சுட்டு சந்தோஷமாக தொழிலை ஆரம்பிச்சுட்டு கடைசியில் வந்து மன அழுத்தத்தில் கொண்டு போய் விடும். ஏதாவது ஒரு விஷயங்களில் நெகட்டிவுக்காக போகக்கூடிய பாசிட்டிவ் நடக்கக்கூடிய வாரம் இது. இந்த பலன் வந்து இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு பொருந்துங்க. அப்படியே படிப்படியாக கொஞ்சம் ஒரு இதில் போவீங்க. மற்றபடி பெரிய சோதனைகள்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லாமல் ஒரு நல்ல விதமான வாரமாக தாங்க இந்த வாரம் இருக்குது. மீனராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமும் கிடையாது. 6ஆம் அதிபதி 6ஆம் வீட்டிலே இருக்கிறனால கொஞ்சம் வேலைகளை விஷயத்தில் மன அழுத்தம் இருக்கும். எல்லாத்தையும் கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. மற்றபடி எந்த விதமாத்துல அமைப்புலையும் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் வந்துடாது. வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஹலோ.
ஒரு நிமிஷம் சொல்லு.
எங்க இருக்க?